சிங்கம்புணரி அருகே இரணியூரில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. அதன் காட்சிகளை பார்க்கலாம். சிங்கம்புணரியில் மீன்பிடி திருவிழாவில் கண்மாய்க்குள் இறங்கி மீன்பிடித்த மக்கள் மீன்கள் கிடைக்காததால் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் செந்தில்குமார். செந்தில்குமார், தற்பொழுது மீன்பிடி திருவிழாவில் மீன்கள் கிடைக்காததுக்கு என்ன காரணம்? எதற்காக அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க? விவரங்கள்.
சிவகங்கை மாவட்டத்துல சிங்கம்புணரி சுற்றுவட்டார பகுதியில அதிக அளவுல மீன்பிடி திருவிழாக்கள் நடத்துறது வழக்கமா இருக்கும். அதாவது சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே இன்று வந்து இரணியூர் கண்மாயில வந்து மீன்பிடி திருவிழா நடந்தது. இதுல ஏராளமான இளைஞர்கள் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக ஆர்வமா காத்திருந்து இன்னைக்கு இரணியூர் கண்மாயில வந்து மீன்பிடி திருவிழால ஈடுபட்ட போது அங்க வந்து கண்மாய் ஏற்கனவே வந்து கோடை வெயில் மற்றும் விவசாயத்துக்கு நீர்கள் பயன்படுத்திட்டாங்க. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால கண்மாயில போதிய அளவு தண்ணீர் இல்லை. அதே மாதிரி மீன்பிடி திருவிழா அறிவித்து இந்த அளவுக்கு மீனும் கிடைக்காதனால அவங்க விரக்தி அடைஞ்சிட்டாங்க. இது மீன் பிடிப்பதற்காகவே இந்த பகுதியில வந்து ஏராளமான இளைஞர்கள் வந்து இந்த ஊர்ல வந்து எந்தெந்த ஊர்ல மீன்பிடி திருவிழா நடந்தாலும் அங்கெல்லாம் முகாமிட்டு மீன் பிடிப்பாங்க. இன்னும் இரணியூர் கண்மாயில மீன் பிடிக்கிறதுக்கு அந்த கிராம மக்கள் வந்து இருநூறு ரூபாய் வசூல் செய்ததாக அந்த மக்கள் தெரிவித்திருக்காங்க. ஒவ்வொருத்தருடையும் இருநூறு ரூபாய் வசூல் செஞ்சுட்டு மீன் கிடைக்காதனால அவங்க அந்த பணத்தை திருப்பி கேட்டதுனால அந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்புறம் போலீசார் வந்து சமரசப்படுத்தினாங்க. அந்த அதாவது இரணியூருங்கிற ஊர்ல ஒரு இரணியூர் கண்மாய் இருக்கு. அந்த கண்மாயில வந்து மீன்பிடி திருவிழாவுக்கு வந்து ஏற்கனவே கிராம மக்கள் முடிவு செய்து அதற்கு இருநூறு ரூபாய் வசூல் செய்ய கிராம வளர்ச்சி நிதி என்ற பெயர்ல வசூல் செஞ்சுட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா சமூக வலைதளங்கள்ல அறிவிப்பும் செய்திருந்தாங்க. இந்த காலையில எட்டு மணில இருந்து ஏராளமான மக்கள் வந்து இருநூறு ரூபாய் டோக்கன் பெற்று ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த கண்மாயில மீன் பிடிக்கிறதுக்காக காத்திருந்தாங்க. ஊர் பெரியவர்கள் கொடியசைச்சதுக்கு அப்புறம் கண்மாய்க்குள்ள ஊத்தா என்ற உபகரணங்களோட இறங்கி மீன் பிடிக்க துவங்கினாங்க. ஒரு சிலருக்கு மீன்கள் கிடைத்தாலும் பெரும்பாலானோருக்கு மீன்களே கிடைக்காத நிலை ஏற்படுது. கண்மாயில மீன்கள் ரொம்ப குறைவான அளவுல இருந்ததாங்க கண்மாயில மீன் பிடிக்க முடியல, அதனால எங்களுக்கு பணத்தை திருப்பி தாருங்கள் என்று ஊர் பெரியவர்கிட்ட வாக்குவாதம் செய்ததில் ஊர் பெரியவர்கள் பணம் தர மறுத்து விட்டார்கள். இதனால் கீழச்செவல்பட்டி சாலையில சாலை மறியல்ல ஈடுபட்டாங்க. அதன் பின்பு போலீசார் வந்து சமரசப்படுத்தி பணத்தை திருப்பி பெற்றுக் கொடுத்தாங்க. அதுல இருநூறு ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு நூறு ரூபாய் கொடுத்தார்கள் என்று கிராம மக்கள் தெரிஞ்சார். இதனால சிறிது நேரம் பரபரப்பும் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது.
செந்தில்குமார், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.